Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களே பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இது எல்லாமே ஐம்பொன் டாலர் செயின் ப்ளஸ் அட்டிகை, அதுக்கு மேட்சாக இயரிங்ஸ், இந்த மாதிரி நிறைய காம்போ செட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி தௌசண்ட் தௌசண்ட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பேங்கிள் செட்டு நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆனால் தௌசண்ட் அபவ் இருக்கணும். அப்போ தான் நம்ம பேங்கிள் செட்டு, அது த்ரீ ஃபோர் பேங்கிள்ஸாக இருக்கலாம், டூ பேங்கிள்ஸாக இருக்கலாம், சம் கண்டிப்பாக ஆனால் உங்களுக்கு பேங்கிள் தான் வரும். நீங்கள் பேங்கிளோட சைஸ் மட்டும் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு சூப்பரான பேங்கிள் செட்டு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆஃபர் நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இருக்கும். இந்த டாலர் செயின் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய லோட்டஸ் நான் உங்களுக்கு உள்ளங்கையில் வச்சுருக்கேன். அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே பெருசாக பெரிய சைஸாக தான் இருக்குது. நல்லா மல்டி கலரில் பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீனில் ஸ்டோன் ஹேங்கிங்கோட ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. பேக் சைடு நான் உங்களுக்கு இப்போ காமிச்சேன் இல்லையா, செமி க்ளோஸ்டாக தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் செயின் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இந்த செயின் வந்து இந்த டாலருக்கு ஆப்டாக இருக்குது. இதுக்கான அட்டிகை கூட நான் காமிக்கிறேன். ஒரு வேளை நீங்கள் வேணும்னா செட்டாக வாங்கிக்கலாம், இல்லைன்னா டாலர் செயின் கூட வாங்கிக்கலாம், செயின் மட்டும் வேணாலும் கூட வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட கன்வீனியன்ட், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லோட்டஸ் டாலர், அதுக்கு மேட்சாக உங்களுக்கு நல்ல மல்டி கலரில் நல்லா பீக்கா அந்த அன்னம் வச்ச ஒரு மேங்கோ வச்ச அட்டிகை, அதுக்கு மேட்சாக மல்டி கலரில் ஒரு நல்ல அழகான ஜிம்கா. ஸோ ஜிம்காஸ் எல்லாமே ஸ்க்ரூ தான் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். Multi colour jhumkas, multi colour dollar chain, multi colour அட்டிகை. ஸோ உங்களுக்கு இதில் எது வேணுமோ காம்போவாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் செப்பரேட்டாக எனக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அட்டிகை மட்டும் போதும், இல்லை ஜிம்கா மட்டும் போதும், டாலர் மட்டும் போதும், இல்லை செயின் மட்டும் போதும், எனி திங் எது வேணாலும் நீங்கள் செப்பரேட்டாக கூட வாங்கிக்கலாம். ப்ரைஸ் நீங்கள் தனியாக வேணும்னா ப்ரைஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதேமாதிரி காம்போ செட் வேணுனாலும் ப்ரைஸ் கேளுங்க, நான் சொல்கிறேன். நான் வந்து டாலர் செயின் மட்டும் தான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ண போகிறேன். நீங்கள் தௌசண்ட் அபோவ் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேங்கிள் செட்டு நம்ம கிஃப்ட்டாக கொடுத்துட்றோம். ஸோ இன்றைக்கி வர ஆர்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பேங்கிள் செட்டு கிஃப்ட் உண்டு. நெக்ஸ்ட் இந்த டாலர் செயின் பாருங்கள். இது வந்து நம்ம தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டாலர் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு இந்த நடுவில் உள்ள அந்த எமரால்டு க்ரீன் செம்ம ஹைலைட்டு. இது பேக் சைட் பார்த்திங்கன்னா நல்லா fully closed thirty inches chain. உங்களுக்கு நல்லா லென்த்தாகவே வரும். வயிறு வரை நல்லா இறக்கமாக கிட்டத்தட்ட தொப்புள் வரைக்குமே வரும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு இறக்கம் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கூட நம்ம ஒரு மேட்சிங்காக ஏதாச்சும் நான் அதை காமிக்கிறேன். சேம் லுக் பார்த்தீங்க, இது உங்களுக்கு அதுக்கு மேட்ச்சு நல்ல செம்ம ஒரு லீஃப் ரிங் பாருங்கள். இது அப்படியே கை ஒரு விரலில் போட்டிங்கன்னா அது ஒரு விரல் ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சிரும். அந்தளவுக்கு வந்து இதோட இது இருக்கும். நல்ல சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் Twenty eighteen sixteen fourteen. So இந்த ஒரு மூணு நாலு சைஸில் இருக்குது. நீங்கள் சைஸ் சொல்லி கூடமே வாங்கிக்கலாம் தாராளமாக. ஜிம்காஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டாலருக்கு ஆப்டாக இருக்கும் இந்த ஜிம்காஸ் கூடமே. அதுக்கு மேட்சாக நல்ல பெரிய டாலர் இருந்ததுனால நல்ல பெரிய சைஸ் லீஃப் ரிங் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் லீங் லீஃப் ரிங் மட்டும் வேணாலும் கூட வாங்கிக்கலாம், ஜிம்காஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், டாலர் செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் டாலர் செயின் மட்டும் நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் காம்போ செட்டாக வேணாலும் கேளுங்க, இல்லை செப்ரேட்டாக ப்ரைஸ் வேணாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் ஹேங்கிங் வச்சு வேறு லெவலில் இருக்குது. அதுக்கும் நம்ம ஒரு ஒரு இயரிங்ஸ் கூட மேட்சாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு கூட ஜிம்காவும் இருக்குது. ஒருவேளை ஜிம்கா பிடிச்சிருந்தா கூட ஜிம்கா வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இயரிங்ஸ் கூட வாங்கிக்கலாம். ஒருவேளை தனியாக இயரிங்ஸ் மட்டும் வேணாலும் தாராளமாக வாங்கிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் செயின் கூட பாருங்கள், நல்ல ஒரு குட்டியாக க்யூட்டாக இருக்கும். பேக் சைடு செமி க்ளோஸ்டு வந்துடுது. செயின் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்குது. டாலர் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப குட்டி சைஸ்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய சைஸ்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸ் தான். ஆக்சுவலாக அந்த செயினுக்கும் இதுக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்குது. கீழே இதிலெல்லாம் அரும்பு வச்சுருக்கு, இந்த செயினில் கூட அது மாதிரி சேம் அரும்பு இருக்குது, ரொம்பவே ஆப்டாக இருக்குது. இதுக்கு மேட்சாக நான் உங்களுக்கு இயரிங்ஸ் காமிக்கிறேன், வங்கி ரிங் காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஜிம்காஸ் பாருங்கள், இதுக்கு மேட்ச் ஆப்டாக செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு மேட்சாக ஒரு வேளை நீங்கள் வேணும்னா இது மாதிரி வங்கி ரிங்கு கூட வாங்கிக்கலாம். ஸோ ஒரு டாலர் செயின், ஒரு ஜிம்காஸ், வங்கி ரிங்கு, இல்லை அதுக்கு மேட்சாக நம்ம சேம் அட்டிகை கூட காமிப்போம். சேம் லுக்கில் உங்களுக்கு ஒரு அட்டிகை கூட இருக்குது. சேம் லுக்கில் உங்களுக்கு பாருங்கள், ஒரு அட்டிகை, ஜிம்காஸ், வங்கி ரிங்கு, ஒரு டாலர் செயின் செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு காம்போ செட் போடும்போது வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே ஸ்டோன் ஹேங்கிங் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வித்தவுட் ஹேங்கிங் வரும். ஒரு சிலர் அந்த மாதிரி ஹேங்கிங் இல்லாமல் கேட்குறீங்க. ஒருவேளை இதில் ஏதாச்சும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் செயின் பாருங்கள். டாலர் நல்லா கொஞ்சம் குட்டி சைஸ் தான், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு என்ன சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருப்பீங்க. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா செமி க்ளோஸ்டு, செமி க்ளோஸ்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேட்சாக ஒரு பாருங்கள், நல்ல ஒரு இந்த மாதிரியான செயின் நல்லா இது நல்லா உருண்டு வரும் பாருங்கள். அப்படி கழுத்தில் உறுத்தவே உறுத்தாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த செயினுக்கும் டாலருக்கும் அவ்வளோ ஆப்டாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேட்சாக இயரிங்ஸ் நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் இப்படி விரிஞ்ச ப்ராடாக இருக்கும் இல்லையா, பெரிய விரிஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா எவ்வளோ லென்த்தாக இருக்கும் பாருங்கள். நல்லா அப்படி விரிஞ்சு இருக்கும் டாலரே. அப்படி போட்டிங்கன்னா நல்லா அப்படி ஆரம் போட்ட மாதிரி நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். அந்த மாதிரி லுக்கில் நல்லா ஒரு ஹார்ட் இன் செயின் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ஒரே ஒரு செயின் மட்டும் தான் நம்ம தேர்ட்டி இன்ச்சஸில் காமிச்சிருக்கோம். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இதுக்கு மேட்சாக கூட நான் ஒரு இயரிங்ஸ் காமிக்கிறேன். ரொம்பவே ஆப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வித் ஸ்டோன் ஹேங்கிங்கோட.
எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த டாலருக்கும் அந்த இயரிங்ஸ்க்கும் செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு செயினில் இந்த மாதிரி பால் முகப்பு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான பேட்டர்னில் உங்களுக்கு நான் ஒரு பால் முகப்பு கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா கெட்டி மாடலாக செயின் பார்த்திங்கன்னா இருக்கும். நல்லா ஃபுல் ஒயிட்டில் பால் வச்சுருக்கு. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே நல்ல பக்காவாக ஐம்பொன் ஐம்பொன் இது தான். உங்களுக்கு நல்ல கோல்டு லுக் அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட் இதை பாருங்கள். இந்த பால் முகப்பு நம்ம ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். அதில் வந்து ஃபுல் ஒயிட் போட்டிருக்கோம். இப்போ pink and white multi colour same இது எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தாலி கோர்த்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும். செல் எல்லாத்துலேயும் பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கு பைப்லாம் வச்சு ரொம்பவே லுக்கில் இந்த மாதிரி பைப் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். ஒரு நாலு பவுன் மூணு பவுன் மேக்ஸிமம் நாலு பவுன் அந்த மதிப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ப்ளைன் லக்ஷ்மி முகப்பு செயின். இதுவுமே தாலி கோத்துக்கிற மாதிரியான உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஜ ஜஸ்ட்டு லைக் உங்களுக்கு இதில் கூட பாருங்கள், நல்ல ஒரு பைப்லாம் வச்சு ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா லக்ஷ்மி லோட்டஸில் உட்காந்துருக்க மாதிரி ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளைன் முகப்பு கொஞ்சம் ரேராக தான் வருது. நல்லா இருக்குது. ஆனால் டிசைன்ஸ் வந்து நல்லா கொடியும் நல்லா வலுவலுன்னு இருக்கு இல்லையா, கெட்டி மாடல் கொடி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு அருணா கொடி பேட்டர்னில் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.